சாந்தி மல்கோவா.
ஆ ஐநூறுரூபா, ஐநூறுரூபா. சாந்தி மிளகா தான் அது, அதுக்கு தான் அந்த விலை.
சாந்தி மல்கோவா
ஆ நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி ஐம்பது ரூபா, நானூற்றி அறுபது ரூபா, நானூற்றி அறுபது ரூபா, நானூற்றி எழு ஆ ஐநூறுரூபா, ஐநூற்றி பத்து ரூபா, ஐநூற்றி பத்து ரூபா, ஐநூற்றி இருபது ரூபா, ஐநூற்றி முப்பது ரூபா, ஐநூற்றி நாற்பது ரூபா, ஐநூற்றி நாற்பது ரூபா, ஐநூற்றி ஐம்பது ரூபா, ஐநூற்றி அறுபது ரூபா, ஆறுநூறுபா, அறுநூற்றி பத்து ரூபா, அறுநூற்றி பத்து ரூபா, மூணு அறுநூற்றி பத்து ரூபா. சரி, அப்படியே வைப்பா, அதை கேன்சல் பண்ணுவோம் பேச.
இந்தாப்பா
ஆ இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி ஐம்பது, இரநூறுபா, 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 மூணு இரநூறுபா வீசி எழுதிக்கப்பா.
பதிமூணு கிரேடு.
நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா, மூணு நூற்றி ஐம்பது ரூபா வீசி எழுதிக்கப்பா.
கொட்டியா? இது மூணு பாக்ஸ், மூணு பாக்ஸ். ஆ ஆ விடு.
ஆ இரநூத்தி ஐம்பது ரூபா, இரநூத்தி அறுபது ரூபா, இரநூத்தி எழுபது ரூபா, முந்நூறுரூபா, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, மூணு முந்நூற்றி அறுபது ரூபா. என்ன பேர்
சுரேஷ்.
இது? எத்தனை கிரேடுப்பா?
சீட்டு எடு, சீட்டு எடு. ஏம்மா, ஒன்பது ஒன்பது கிரேடு.
ஒம்பது.
ஆ விடு.
ஆ முந்நூறுரூபா, முந்நூற்றி பத்து ரூபா, முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி எழுபது ரூபா, முந்நூற்றி எண்பது ரூபா, முந்நூற்றி எண்பது ரூபா, முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, முந்நூற்றி தொண்ணூறு ரூபா, மூணாயிரம் முந்நூற்றி தொண்ணூறு ரூபா.
என்னவா பேரு? ஆ பதினாலு கிரேடு.
பதினாலு கிரேடுப்பா, கொட்டி பார்த்துக்கோப்பா.
பதினாலு பயன்பில்லி பதினாலு.
ஆ முந்நூறுரூபா, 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 முந்நூற்றி இருபது ரூபா, முந்நூற்றி முப்பது ரூபா, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி நாற்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி ஐம்பது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, முந்நூற்றி அறுபது ரூபா, மூணாயிரம் முந்நூற்றி அறுபது ரூபா. அது போல் அப்படியே எழுது பாரு.
ஆ விடுப்பா, எழுதிட்டோம். அஞ்சு. பெருமாள்.
ஆ ஆறுநூறுபா, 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 அறுநூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி ஐம்பது ரூபா, ஆறுநூ ஆ உழுதா அறுநூற்றி ஐம்பது ரூபா, அறுநூற்றி ஐம்பது ரூபா, மூணாயிரம் அறுநூற்றி ஐம்பது ரூபா. அஞ்சு எழுதிக்கப்பா. நடப்பா. ரூபா நானூறு, நானூற்றி பத்து ரூபா, நானூற்றி பத்து ரூபா, மூணாயிரம் நானூற்றி பத்து ரூபா.
ஏ கல் அறுநூறு ரூபா, அறுநூற்றி பத்து ரூபா, அறுநூற்றி இருபது ரூபா, அறுநூற்றி முப்பது ரூபா, அறுநூற்றி முப்பது ரூபா, அறுநூற்றி நாற்பது ரூபா, அறுநூற்றி நாற்பது ரூபா, அறுநூற்றி நாற்பது ரூபா, மூணு அறுநூற்றி நாற்பது ரூபா. வீசி எழுதிக்கப்பா.
எல்லாமே
அது எழுதுப்பா.
எத்தனை கிராடுப்பா இது?
இரநூறுபா, மூணு தடவை இரநூறுபா, நூறுரூபா, நூறுரூபா, ரெண்டு தடவை மூணு ரூபா. இது எழுதிக்கப்பா.